வணக்கம். தலைப்புச் செய்திகள்.
இஸ்ரேல் தாக்குதலால் பாலஸ்தீன மக்கள் தொடர்ந்து கொலை செய்யப்பட்டு வருகின்றனர். ஜியோனிச ஆட்சியின் தொடர்ச்சியான மிருகத்தனத்தை Malaysia வன்மையாக கண்டிக்கிறது. அதே வேளையில் Malaysia வின் எதிர்ப்பு செய்தியை வலுவாக உலகிற்கு அனுப்பும் நோக்கில் நாளை மாலை பாலஸ்தீன விடுதலை பேரணி புக்கிட் ஜலில் அக்சியாத்தா அரங்கில் நடைபெறவுள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இப்பேரணியில் கலந்து கொண்டு பாலஸ்தீன பிரச்சினைக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் உரை நிகழ்த்துவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் அன்வார் இப்ராஹிம், தாய்லாந்து பிரதமர் ஸ்ரேதா தவிஷின் ஆகியோர் இன்று ராந்தாவ் பஞ்சாங், கிளாந்தான் மற்றும் சுங்காய்குலு ஆகிய இடங்களுக்கு அலுவல் பயணமாக சென்றுள்ளனர். Malaysia, தாய்லாந்து ஆகிய இரு நாடுகளின் எல்லையை இணைக்கும் ரந்தாவ் பஞ்சாங் சுங்காய்கோலு பாலத்தின் மேம்பாடு திட்டத்தின் முன்னேற்றத்தை மதிப்பிடுவதே இந்த பயணத்தின் முக்கிய நோக்கமாகும். நெங்கிரி இடைத்தேர்தலை தொடர்ந்து மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தலில் அம்னோ கவனம் செலுத்தும் என்று அம்னோ தலைவரும் துணை பிரதமருமான Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi கூறினார். ஜொகூர் மக்கோத்தா சட்டமன்ற உறுப்பினர் ஷரீஃபா அசிசா காலமானதைத் தொடர்ந்து அத்தொகுதிகள் தேர்தல் ஆணையம் விரைவில் தேர்தலை அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமூக ஊடக தளங்கள் அனைத்தும் உரிமம் பெற தயார் நிலையில் உள்ளன என்று தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் கூறினார். சமூக ஊடக சேவை தளங்களின் அனைத்து வழங்குநர்களும் Malaysia வில் உரிமம் பெற தயாராக உள்ளனர். Malaysia முக்கியமான சந்தைகளில் ஒன்றாகும் என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள் என்று அவர் கூறினார். வயநாடு மாவட்டத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலை பெய்த கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவால் மண்ணில் புதையுண்டு நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்த நிலையில் சனிக்கிழமை மேலும் பல உடல்கள் கண்டெடுக்கப்பட்டதால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 346ஆக உயர்ந்துள்ளதாகவும் 250க்கும் மேற்பட்டோரை காணவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளது. பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக புனரமைக்கப்பட்ட கிண்டி சிறுவர் பூங்காவை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். பூங்காவில் சிறுவர்களுக்கான நூலகம், விழா அரங்கம், பார்வையாளர்களுக்கான வசதிகள், பறவைகள், விலங்குகளின் வாழ்வியல் முறைகளை அறியும் வகை உள்ளிட்டவை அமைக்கப்பட்டுள்ளது. உலகின் முன்னணி சிப் தயாரிப்பு நிறுவனமான இன்டெல் நடப்பு காலாண்டில் சுமார் $1.5 பில்லியன் நஷ்டம் ஏற்பட்டதால் 18,000 பணியாளர்களை பணிநீக்கம் செய்ய முடிவு செய்துள்ளதாக இன்டெல் தெரிவித்துள்ளது. உலகின் முன்னணி அமெரிக்க சிப் தயாரிப்பு நிறுவனமான இன்டெல் கடந்த ஆண்டு இறுதியில் 1,24,800 பணியாளர்களை கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. பிலிப்பைன்ஸில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. தெற்கு பிலிப்பைன்ஸ் கடற்பகுதியில் சனிக்கிழமை காலை 6.8 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் உணரப்பட்டது. இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
ஈரான் படையெடுத்தால் இஸ்ரேலின் பாதுகாப்புக்கான அனைத்து உதவிகளையும் அமெரிக்கா வழங்கும் என்று அந்நாட்டு அதிபர் ஜோ பைடன் உறுதியளித்துள்ளார். இந்நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தொலைபேசியில் பேசியதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இஸ்ரேலை காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்களை தடுத்து நிறுத்தாவிட்டால் மத்திய கிழக்கு பகுதி மட்டுமின்றி உலகத்திற்கே ஆபத்து என ஈரான் வெளியுறவுத்துறை மந்திரி அலி பகாரி ஹனி எச்சரித்துள்ளார். கடந்த 10 மாதங்களில் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது. இப்போது இஸ்ரேலின் குற்றங்கள் பெய்ரூட், தெஹ்ரான், ஏமன் வரை விரிந்துள்ளது. அது ஏற்படுத்தி வரும் படுபாதக கொலைகளை இப்போது கூட தடுக்காவிட்டால் அதற்கான விலையை உலக நாடுகள் கொடுக்க வேண்டியிருக்கும் என்று அவர் கூறினார். அஜய் ஞானமுத்து இயக்கியுள்ள ஹாரர் த்ரில்லர் படம் டிமாண்டி காலனி 2. இது முதல் பாகத்தின் தொடர்ச்சியாக உருவாக்கப்பட்டுள்ளது. அருள்நிதி, பிரியா பவானி சங்கர், அருண் பாண்டியன், முத்துக்குமார், மீனாட்சி கோவிந்தராஜன், அர்ச்சனா ரவிச்சந்திரன் நடித்துள்ளனர். சாம் CS இசையமைத்துள்ளார். வரும் 15ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியிடுகிறது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் ஏர் பிஸ்டல் பிரிவில் துருக்கியைச் சேர்ந்த 51 வயது வீரர் டி ஷர்ட், கண்ணாடி சகிதம் அலட்சியமான உடல் மொழியுடன் கலந்து கொண்டு பதக்கம் வென்ற சம்பவம் இணையத்தை கலக்கி வருகிறது. நடப்பு பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் கலப்பு 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் கலந்து கொண்ட துருக்கி நாட்டைச் சேர்ந்த வீரரான யூசுப் டிகேக் எந்தவித பாதுகாப்பு உபகரணங்களுமின்றி வெறும் டி ஷர்ட், கண்ணாடி சகிதம் பாக்கெட்டில் ஒரு கையை விட்டபடி கூலாக கலந்து கொண்டு வெள்ளிப் பதக்கத்தை தட்டிச் சென்றுள்ளார்.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.